ஏமாமா, நைட்டு கேட்க மறந்துட்டேன். என்ன ஆச்சு? ஜீவா கிடைச்சிருவாளா மாட்டாளா?
எனக்கும் அதுதான் கயல், ஒன்றும் புரியல.
ஏன் மாமா அப்படி சொல்கிறீங்க?
ஆமாம் கயல், நான் எங்கே போனாலும் நம்மளோட கம்ப்ளைண்ட்டை அக்செப்டே பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க.
ஏன் மாமா, எனக்கு என்னமோ செம்பா அத்தை மேலே டவுட்டாக இருக்கு.
எனக்கும் அப்படி தான் இருக்குது. நான் அதை டைரெக்டாக கேட்டால் வேற மாதிரி அவங்க நினச்சிப்பாங்க.
அதெல்லாம் சரிதான் மாமா. நீங்கள் வேணா ராஜா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி வைங்களேன்.
அதெல்லாம் நேத்தே அம்மா எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க கயல். நீ அப்போ இல்லை, தூங்கிக்கிட்டு இருந்த.
ஓ அப்படியா?
இப்போ காலையில் அவன் எந்திரிச்சிட்டானான்னு பார்த்து போய் பேசிட்டு வரலான்னு இருக்கேன்.
மாமா அப்படியே விட்டுறாம ஜீவாவை எப்படியாவது காப்பாத்துங்க. அவ காணா போய் 3 நாள் 4 நாள் ஆக போகுது மாமா. இவ்வளோ நாள் அவள் வெளியில இருக்க மாட்டா, கண்டிப்பாக வீட்டுக்கு வந்திருப்பா. அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம்.
புரியுது கயல். சரி கயல், உனக்கு செக்கப் இன்னைக்கு தானே சொன்னேன்.
ஆ ஆமாம் மாமா.
நீ கிளம்பி ஆஃப்டர்நூன் ரெடியாரு, நான் உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன்.
இல்லை பரவாயில்ல மாமா, நீங்கள் ஜீவாவை தேடுற வழியை பாருங்க, நான் அத்தை கூட கூட போய்க்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் கயல், அம்மாவுக்கே கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆஃப்டர்நூன் ரெடியாரு, நானே உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். வேறு யார் கூடயும் போகாத.
ஆ சரி மாமா.
அப்புறம் செம்பா சித்தியை பற்றி பேசுனது நமக்குள்ளாரே இருக்கட்டும். நீ பாட்டுக்கு செம்பா சித்தியை பார்த்து கேட்டுறாத.
இல்லை மாமா, நான் கேட்க மாட்டேன்.
பாவம் ராஜா தான் என்ன நிலமையில இருக்கான்னு தெரியல. நான் போய் அவர் ரூமுக்கு போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி மாமா. ஆஃபீஸுக்கு போனோன்னா மொதல் வேலையா ஜென்சியை கூப்பிட்டு கேட்கணும், இன்னும் என்கிட்ட என்ன என்னடி மறைச்சி வச்சிருக்கா அப்படின்னு கேட்கணும். இன்னைக்கு போனோன்னே அவளுக்கு இருக்கு. ஐயோ, ஆஃபீஸுக்கு அத்தானே டெய்லியும் கூட்டிகிட்டு போகிறதுனால ஆஃபீஸ் பஸ்ஸு வேணாம், நான் ரெகுலராக வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டேன். நேற்று ரூமில் படுக்கவா படுக்கவான்னு அத்தனை வாட்டி கூப்பிட்டாரு. நான் முடியாதுன்னு வீராப்பாக இருந்துட்டு எப்படியோ அவர் தூங்கினதுக்கப்புறம் போய் தூங்கிட்டு எந்திரிச்சு கிளம்பிட்டேன். இப்போ ஆஃபீஸுக்கு போகணும், அதுக்கு மட்டும் வாங்கத்தான் அப்படின்னு சொன்னால் அவ்வளோதான். என்ன நினைப்பாரு என்னை பற்றி? இப்போ நான் எப்படி அவரை கூப்பிடுறது? கடவுளே, நைட்டு அவ்வளோ கோவமாக பேசினேடி, இப்போ மட்டும் எதுக்குடி என்னைய கூப்பிட்டேன்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டாருன்னா நான் எங்கே கொண்டு போய் என் மூஞ்சி வச்சுக்கிறது? பேசாமல் நம்ம பஸ்ஸிலே போயிட வேண்டியதான். சீக்கிரமாக வேற கிளம்பணும்னு நினச்சோம், அசந்து தூங்கினதுனால லேட் ஆயிடுச்சு. இப்போ கிளம்புனாதான் உண்டு. சீக்கிரமாக போயிடுவோம். ஆஃபீஸ் பஸ் வந்தால் கூட இன்றைக்கி ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஏறிடலாம். அப்படியே ஆஃபீஸ் பஸ் இல்லைனாலும் பஸ்ஸிலையாவது ட்ராவல் பண்ணி போயிடணும்.
50 சவரன் போட்டாதான் கல்யாணம் நடக்கும்னு மாமியார் கதறலா. அடப்பாவியலா, நான் கஸ்தூரி மட்டும்தான் அப்படின்னு நினைச்சேன். ஊர்ல உள்ள மாமியார் கூட அப்படிதான் போலயே. இதே புதுசா எனக்கு மருமகளா வரவங்கள்ட்ட நான் எந்த வரதட்சணையும் வாங்க மாட்டேன். இப்படிக்கு சகுந்தலா. பரவாயில்லப்பா, இப்படிப்பட்ட மாமியாரும் இருக்காங்க உலகத்துல. அந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் ஏதோ கொஞ்சமாவது மழை பெய்யுது.
அச்சச்சோ, மாமா இருக்காரு. மாமா இருந்தாருன்னா அத்தான் கூட தான் போகணும்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுவார். இவர்கிட்ட இருந்து இப்போ எப்படி தப்பிக்கிறது?
வாமா, என்ன ஆபீஸ் கிளம்பிட்டியா?
ஆ ஆமாம் மாமா.
முரளி வீட்டுல இல்ல போலயே. அவன் தானே உன்னை ஆபீஸ் கூட்டிட்டு போனோம்.
ஆ ஆமாம் மாமா.
அவன் என்ன வீட்டுக்கு வந்து சேராம நீ எங்க கிளம்பிட்ட?
அது வந்து மாமா, அவருக்கு ஏதோ பர்சனல் வேலை இருக்கான், அதனால முடிச்சுட்டு நான் வந்துடுறேன், நீ நடந்து வந்துட்டு நான் அப்படியே கொண்டு போய் உன்னை விட்டுறேன் அப்படின்னு சொன்னார் மாமா.
ஓ அப்படியாம்மா.
ஆமாம் மாமா.
சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன் மாமா. மாமா எனக்கு டைம் ஆயிடுச்சு. அத்தை வந்தா நான் அப்படியே கிளம்பி போகிறேன். நான் அப்படியே நடந்து போயிட்டு இருக்கட்டுமா?
ஆ சரிம்மா.
தப்பு சொல்கிற சாமி.
என்னப்பா காலையிலே பேப்பரா? ஆமாண்டா, கொஞ்சம் பொழுது. டேய் முரளி, நீ இம்புட்டு நேரம் வீட்டுக்குள்ளார தான் இருந்தியா? ஆமாப்பா. அதையே இம்புட்டு சாக்கா கேக்குற? அதை விடுடா, கீதாவை நீ தானே ஆஃபீஸ் கூட்டிட்டு போவ? ஆமாப்பா. ரெடி ஆயிட்டாளா? டேய், அவ ரெடி ஆகி கிளம்பி நடந்து போயிட்டு இருக்காளா? என்ன நடந்து போயிட்டு இருக்காளா? ஆமாண்டா. யார் கூட நடந்து போயிட்டு இருக்கா? நீ என்னமோ பாதி தூரம் போயிட்டியான், உன்னை நடுவுல வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீ சொன்னதா தான் அவ கிளம்பி போயிருக்கா. அப்படியா சொன்னாவ? ஆமாண்டா. ஏன் உங்க ரெண்டு பேத்துக்குள்ளார எதுவும் சண்டையா? என்னன்னு தெரியலப்பா. அவ என் கூட சரியாவே பேச மாட்டேங்கிறா. நைட்டு கூட என் ரூம்ல தூங்காம பழைய ரூம்ல தான் தூங்குனா. என்னடா சொல்ற? இப்ப சொல்றதுக்கெல்லாம் நேரம் இல்லை. இப்ப நான் அவளை கொண்டு போய் ஆபீஸ்ல விடணும். ஆபீஸ் பஸ்ஸும் கிடையாது, பஸ்ஸும் கும்பலா இருக்கும், பாவம் அவளால போக முடியாது. ஆமாண்டா, நீ போ. ஆ சரிப்பா. அப்படி என்ன அவளுக்கு கோவமா இருக்கும் என்னன்னு தெரியல.
ராஜா எவ்வளோ காலையில் எங்கே போயிருப்பான்? ஒருவேளை ஜீவாவை தேடி வெளியில் போயிருப்பானோ? அதுக்குன்னு இவ்வளோ வெள்ளனையா போகணும்? ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. அம்மாவை கேட்போம். மா மா,
என்னடா?
நீ இங்கே தான் இருக்கியா?
ஆமாண்டா.
ராஜா எங்கே போயிட்டான்?
அவனை பார்க்க தாண்டா நானும் காலையிலே வந்தேன். சரி பாத்ரூம் எதுவும் போயிருக்கானா அப்படின்னு பார்க்க போனேன். இல்லை. பால்கனியை போய் பார்த்துட்டு வந்தேன். இல்லை. அப்புறம் நீ கூப்பிட்ற சத்தம் கேட்கவும் தான் நான் நேராக இங்கே வந்தேன்.
இவ்வளோ காலையில் அவன் எங்கம்மா போனான்? உன்கிட்ட எதுவும் சொல்லிட்டு போனானா?
ஏண்டா என்கிட்ட சொல்லிட்டு போனா நான் கேட்க மாட்டேனா? நான் ஏன்டா வந்து தேடிக்கிட்டு இருக்கணும்?
ஆமால, அப்படி எங்கே போயிருப்பான் அவன்?
என்கிட்ட ஒன்றும் சொல்லலை.
அம்மா, நீ வேணா செம்பா சித்திக்கிட்ட கேட்குறியா?
ம், என்கிட்டயாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போவான். செம்பா கிட்ட சுத்தம் எதுவும் சொல்ல மாட்டான்டாவே.
அப்படியா? இவனை போய் இப்போ எங்கம்மா தேடுறது?
அதான்டா எனக்கும் ஒன்றும் புரியல. இந்த ஜீவா பிள்ளை காண போனாலும் போனா வீட்டில் ஒரே பிரச்சனை. எதுக்காக வீட்டை விட்டு போகணும்?
ஐயோ, இப்போ பழைய கதையெல்லாம் விடுமா. இப்போ இந்த பையில போய் எங்கே தேடுறது?
என்னடா பண்றது இப்ப? பாவம் அவன் பொண்டாட்டியை காணான்னு சொல்லிட்டு தேட போயிருப்பான். நீயும் உன் பைக்கை எடுத்துட்டு போய் தேடி பாருவேன்.
இல்லைம்மா, மதியானம் கயலை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனோம், அதான் பார்க்குறேன்.
ஹாஸ்பிட்டலுக்கு ஸ்கேனிங்கா?
ஆமாம்மா, 8 மந்த் முடிஞ்சு 9th month start ஆயிடுச்சுல, ஸ்கேன் பார்ப்பாங்களாம். அதான் நான் கூட்டிகிட்டு போகலான்னு இருந்தேன்.
சரி பரவாயில்லடா, நான் கூட்டிட்டு போறேன்.
இல்லைம்மா, நீ தான் கால் வலிக்குதுன்னு நேற்றே சொல்லிக்கிட்டு இருந்தியே.
பரவாயில்லடா, அவளுக்காக நான் பாத்துக்கிறேன். நீ போய் இவனை பாருடா.
இல்லைம்மா, அவகிட்டே நான் சொல்லிட்டேன் கயல் நானே உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு. இப்போ வந்து நீ கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னா அவளும் இல்லைம்மா நான் அவளை கூட்டிகிட்டு போனதே இல்லை, அவளும் நினப்பால.
அதெல்லாம் சரிதான்டா. இப்போதைக்கு வீட்டில் பிரச்சனையா இருக்குல்லடா. அவளை கூட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனைனா அவளை அங்கேயே விட்டுட்டு வந்துருவியா? அதுக்கு தான் சொல்கிறேன். நான் வீட்டில் சும்மா தானே இருக்கேன், நானே கூட்டிட்டு போய்க்கிறேன். நீ அவனை தேடுற வழியை பாருடா. ஜீவாவை காணான்னு தப்பான முடிவு எதுவும் எடுத்துட போறான், பாவம் அவன்.
சரிம்மா, நீங்களே கூட்டிகிட்டு போங்க, நான் கயல் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறேன்.
ஆ சரிடா. எங்கே தான் போயிருப்பா அந்த பொண்ணு? அவ மாமியார்காரி எம்புட்டு ஜாலியா இருக்கா. ச்சே, இவெல்லாம் மனுஷியே கிடையாது. பேசாம அவகிட்டே போய் கேட்போமா எங்கே தான் ஒளிச்சு வச்சிருக்கேன்னு. அப்படியே கேட்டாலும் வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பா. கடவுளே, நீங்க தான் எப்படியாவது ஜீவாவை கொண்டு வந்து வீட்டில் சேர்க்கணும். பாவம் என் புள்ள ராஜா ரொம்ப கஷ்டப்படுறான். ஜீவா சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருமா. அப்பாடா, எப்படியோ வீட்டிலேருந்து இன்னைக்கு தப்பிச்சு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். நம்ம ஆஃபீஸ் பஸ்ஸு போயிடுச்சு போலயே. கொஞ்சம் மாமா பேசாமல் இருந்திருந்தாருன்னா இந்நேரம் ஆஃபீஸ் பஸ்ஸை பிடிச்சிருப்பேன். நான் இந்த கும்பலில் தான் போகணுமா? ஐயோ, ஒரே வெயில் கச கசன்னு இருக்கும் வேற. என்ன புது நம்பராக இருக்கு? ஒருவேளை ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறாங்களோ என்ன ஏதுன்னு கேட்கலாம். ஹலோ,
கீதா,
என்ன அர்ஜுன் வாய்ஸ் மாதிரி இருக்கு?
கீதா கேக்குதா?
ஆ கேட்குது, சொல்லுங்க.
எங்க இருக்க நீ?
நான் ஏதோ பஸ் ஸ்டாப்பில் இருக்கேன். நீங்கள்?
கீதா, நீ அங்கேயே இரு. அப்பா இப்பதான் சொன்னாரு. நான் பைக் எடுத்து வந்துட்டு இருக்கேன். நானே உன்னை ஆஃபீஸ் கூட்டிட்டு போறேன்.
ஆ சரி. அப்போது முரளியத்தான் வாய்ஸ் அப்படியே அர்ஜுன் வாய்ஸ் மாதிரியே இருக்கு. கன்ஃபார்மாக இதுலேருந்து தெரியுது அவர் தான் அர்ஜுன் மாதிரி பேசி என்னை ஏமாத்திருக்காரு. ஆனால் அந்த நம்பருக்கு கால் பண்ணால் நாட் ரீச்சபிளே இருக்கே. அந்த நம்பரை எங்கே தான் வச்சிருப்பாரு? முதல்ல ஆஃபீஸுக்கு போயிட்டு ஜென்சி கிட்ட என்னென்ன விவரங்கிறத கேட்கணும். அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து அத்தா ரூமில் எல்லாத்தையும் சர்ச் பண்ணி பார்க்கணும். கண்டிப்பாக அங்கே தான் வேறு மொபைல் இருக்கணும்.
கீதா, என்ன அவசரம் உனக்கு?
ஆ
நான் வந்து உன்னை கூட்டிட்டு போக மாட்டேனா?
இல்லை, என்னால் எதுக்கு உங்களுக்கு சிரமம்?
சும்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா பாரு, எனக்கு செம்ம கடுப்பாயிடும்.
நீங்கள் கடுப்பு ஆகுங்க ஆகாமல் போங்க, எனக்கு என்ன வந்துச்சு?
என்னதான் கீதா ஆச்சு உனக்கு? நான் எவ்வளவு தூரம் தான் கெஞ்சிட்டே இருக்கிறது?
உங்களை யார் வந்து கெஞ்ச சொன்னா? நானும் உங்களை கெஞ்ச சொன்னேன்?
இப்போ என்னதான் உனக்கு பிரச்சனை?
எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. நான் பாட்டுக்கு செவனேன்னு என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன், அவ்வளோதான்.
ஏன் கீதா நீ இப்படி பண்ற? நீ பாட்டுக்கு ஜாலியா எப்போதும் போல இருக்கலாம்ல.
எங்கே இருக்க விடுறீங்க? என்னைய தான் நல்லா வச்சு ஏமாத்துறீங்கல்ல.
சத்தியமா சொல்றேன் கீதா, எங்க அம்மா அந்த மாதிரி கேட்பாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அதனாலதான் நீ கோவமா இருக்கனா, தயவு செஞ்சு மன்னிச்சிடு. எனக்கும் அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லடி.
இங்கே பாருங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது. என்னைய நீங்கள் ஏமாத்துனீங்க, அது மட்டும்தான் எனக்கு நல்லா தெரியுது.
சும்மா ஏமாத்தினேன் ஏமாத்தினேன்னு அதே பேசிட்டு இருக்காத. என்ன ஏமாத்தினேன், எதுக்கு ஏமாத்தினேன், என்ன விஷயங்கிறத டைரக்டா சொல்லு.
அதை இன்னும் நான் கண்டுபிடிக்கல.
எதை பத்தி சொல்றா? ஒருவேளை நான் தான் அர்ஜுன்ற விஷயம் தெரிஞ்சிருக்குமோ? இல்ல இல்ல, தெரிஞ்சிருக்காது. வேற யாரும் என்னமோ சொல்லியிருக்காங்க, அதை வச்சுதான் இவ்வளோ சண்டை போடுறா. சரி, இப்போதைக்கு கொண்டு போய் ஆஃபீஸில் விட்டுருவோம், அப்புறமா என்ன ஏதுன்னு கேட்போம். சரி கீதா, வா, ஆஃபீஸில் கொண்டு போய் விட்டுறேன்.
இல்லை பரவாயில்ல, நான் பஸ்ஸில் போய்க்கிறேன்.
யாரு நீ?
ஏன், இதுக்கு முன்னாடி நான் பஸ்ஸில் தானே போயிட்டு இருந்தேன், அதிலே நான் போய்க்கிறேன். நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க.
இங்க பாரு கீதா, ரோட்ல என்னால கோவப்பட முடியாது. இதுக்கு முன்னாடி நீ யாரு நான் யாருங்கிறத இந்த ஊருக்கு தெரியாது. ஆனா ரிசப்ஷன் எப்போ வச்சோமோ முரளி பொண்டாட்டி கீதா அப்படின்னு தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. உன்னை எப்படியா விட்டுட்டு போறது நானு?
ஓஹோ, அப்போ அதுக்காக தான் என்னை கூட்டிகிட்டு போக வரீங்க. யாரும் உங்களை குறை சொல்லிடக்கூடாது, அப்படி தானே?
அப்படிலாம் இல்லை கீதா, உனக்கு தெரியும்ல நான் யாரோ குறை சொல்லக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இப்படிலாம் பண்றேனா? நீ உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு பார்ப்போம். அப்படி நான் யாரோ ஒருத்தவங்களுக்காக தான் நான் உன்னைய சந்தோஷமா பாத்துக்கிறேன்னு உனக்கு தெரிஞ்சா நீ என் பைக்ல ஏற வேண்டாம். இல்ல உனக்காக தான் நான் எல்லாம் பண்றேன் அப்படின்னு உனக்கு தெரிஞ்சா வந்து பைக்ல ஏறு. எல்லாம் பைக்ல ஏற மாட்டாளோ? எங்க ஆளே காணோம். பஸ்ல ஏறி போயிட்டாளா? இல்லையே, எல்லா பஸ்ஸும் இங்கே தான் நிக்குது. எந்த பஸ்ல ஏறிப்பா?
பௌத்தம் பார்த்தேன், கண்ணத்தில் சமணம் பார்த்தேன், பார்வை மட்டும் கொலைகள் செய்ய
சீக்கிரமாக ஆஃபீஸ் போகணும், வண்டி எடுங்க.
ஆ சரி கீதா.
பார்க்கிறேன். பற்களிலும் கருணை பார்த்தேன், பாதங்களில் தெய்வம் பார்த்தேன், புன்னகையோ உயிரை தின்ன பார்க்கிறேன். புயல் என்று நினைத்தேன் என்னை, புயல் கட்டும் கயிறாய் வந்தாள். மலை என்று நினைத்தேன் என்னை, மல்லிகையால் மலையை சாய்த்தாள். நெற்றி பொட்டில் என்னை உருட்டி வைத்தாள்.
நான் இங்கே இறங்கிக்கிறேன்.
ஆ சரி கீதா.
நான் வரேன்.
கீதா ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுங்க.
ஈவினிங்கும் நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன். நீ ஜென்சி கூடயோ இல்லை பஸ்லேயோ வர வேண்டாம்.
ம் சரி.
கீதா மனசுல ஓரத்தில் நான் இருக்கேன். ஆனால் என்னமோ ஒரு விஷயம் அவள் மனசை போட்டு உலட்டிகிட்டே இருக்கா. தெளிவாயிட்டானா அவளே என்கிட்ட நல்லா பேசுவா. அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். இந்து, இந்து எங்க வீட்டில் இல்லையோ? இல்லையே, வெளியில கூட வண்டியெல்லாம் நிற்கிது. இந்து வண்டியை வீட்டில் போட்டுட்டு வேற எங்கேயும் போயிருப்பாளோ? இந்து,
வா ராஜா, எப்படி இருக்க? பார்த்து ரொம்ப நாள் இருக்கும்ல.
நான் உன்கிட்ட என்னைக்கு உண்மையை சொன்னேனோ அன்னையிலிருந்து நான் நல்லாவே இல்லை.
என்னடா சொல்கிற?
என்கிட்ட இருந்து உண்மையை வாங்கி நீ போய் ஜீவா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டியா?
இல்லைடா. ஏன், என்னாச்சு? ஜீவாவுக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா?
உடம்பு சரியில்லைனா தான் பரவாயில்லையே, நான் கூட இருந்து பார்த்துப்பேனே.
பின்ன என்னடாச்சு?
ஜீவாவையே காணோம் இந்து.
என்னடா சொல்ற? ஜீவாவை காணுமா?
ஆமா.
நீ போய் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே?
எல்லாம் பண்ணி பார்த்துட்டோம். போலீஸ்ல கம்ப்ளைண்ட்டே வாங்கிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஜீவாவை தேடி நான் எங்கெல்லாம் தெரியுமா அலைஞ்சேன். அப்பதான் உன் நினப்பு வந்துச்சு. இந்து ப்ளீஸ், உனக்கு எதுவும் ஜீவாவை பத்தி தெரியுமா? அப்படி இல்லைன்னா நான் சொன்ன விஷயத்தை பத்தி நீ வேற யார்கிட்டயாவது சொன்னியா?
என்னை மன்னிச்சிருடா. உங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணுன்ற என்னோட நோக்கம் கிடையாது. ஆனால் உங்க அம்மா தான் எங்களோட அம்மாவையும் அப்பாவையும் கடத்தி வச்சுக்கிட்டு என்னை இந்த மாதிரிலாம் பண்ண சொன்னாங்க. ஏதோ ஜீவா நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு தான் உங்கள் அம்மா கிட்ட வந்து மறைஞ்சு மறைஞ்சு வாழ்ந்தேன். ஆனால் அவங்க எப்படியோ மோப்பம் பிடிச்சி என் தம்பியை கடத்தி கொண்டு போய் வச்சுக்கிட்டாங்கடா. அவங்க அந்த மாதிரி பண்ணவும் தான் நான் உண்மையை சொல்ல வேண்டியதாக ஆயிடுச்சு. அப்போவே அவங்க ஜீவாவை வீட்டை விட்டு துரத்துறேன்னு சொன்னாங்க. இவ்வளோ சீக்கிரம் அவங்க பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா. எல்லாம் என்னால் தானேடா. என்னை மன்னிச்சிருடா. உன்னை எந்த மாதிரி சூழ்நிலையில என்னால் பார்க்கவே முடியல ராஜா.
இந்து ப்ளீஸ் இந்து, உனக்கு ஏதாவது உண்மை தெரியுமா சொல்லு.
எனக்கு தெரியும்டா. ஆனால் நான் எந்த உண்மையும் உன்கிட்ட சொல்கிற நிலைமையில நான் இல்லை. என்னமோ எங்கள் அப்பா அம்மா உன் அம்மா கஸ்டடியில் தான்டா இருக்காங்க. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, எங்கள் அப்பா அம்மாவை விட்டுருங்க நீ நானும் எவ்வளவோ கெஞ்சுறேன். ஆனால் உங்கள் அம்மா என்னைக்கா இருந்தாலும் நீ என் பிள்ளைகிட்ட நீ சொல்லிடுவ, அதனால உங்கள் அப்பா அம்மா என் கஸ்டடியில நான் நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்லி வச்சிருக்காங்கடா. எனக்கு அவங்களோட உயிர் முக்கியம். ஜீவாவை நீ எப்படியும் தேடி கண்டுபிடிச்சிருவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனால் என்கிட்ட எதுவும் கேட்காதடா.
இந்து.
ஆ சொல்லு ராஜா.
உனக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்டேன். நான் ஏன் அப்படி கேட்குறேன்னா, வீட்டை விட்டு போற அன்னைக்கு நான் அவனுக்கு ஒய்ஃபா இருந்துட்டு போறேன்னு சொல்லிட்டு என் கூட அவ ஒய்ஃபா இருந்தா.
பாவுண்டா அவ. கண்டிப்பா அப்போ உங்க அம்மா எல்லா விஷயத்தையும் அவகிட்ட சொல்லியிருக்கணும். மனசு உடஞ்சுதான் கடைசியா உன் கூட ஒரு வாட்டி ஒய்ஃபா இருந்துட்டு நான் இந்த உலகத்தை விட்டு போயிடுறேன்னு நினைச்சு இருந்திருப்பா. பாவி பாவி.
கேட்குறியா இல்லையா இந்து?
ஆ சொல்லு.
அவ அந்த மாதிரி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அவ அந்த மாதிரி பண்றானா அவளுக்கு ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்குன்னு தானே அர்த்தம்.
சத்தியமா சொல்றேன்டா, நான் யார்கிட்டயும் சொல்லலை.
சரி, ஏன் கொஞ்ச நாளா வீட்டு பக்கமே ஆளை காணோம்? ஹாஸ்டலை விட்டுட்டு இந்த மாதிரி வீடு எப்போ எடுத்த? ஏன் கேட்குறேன்னா, நீ தங்கியிருந்த ஹாஸ்டல்ல போய் விசாரிச்சேன், அவங்க தான் இந்த வீட்டு அட்ரஸ் கொடுத்தாங்க.
அது அந்த தம்பி ஊர்லேருந்து வந்திருக்கான். அவனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக வேலை இருந்துச்சா, அதனால தான் ஹாஸ்டல்னா சரிப்பட்டு வராதுல்ல, கண்ட நேரத்துலேயே போகணும் வரணும், அதனால தான் தனியாக வீடு எடுத்து தங்கி இருக்கேன். அதனால தான் என்னால் வீட்டு பக்கட்டும் வர முடியல ராஜா. எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு. நீ எதுக்கும் கவலைப்படாத, ஜீவா கண்டிப்பாக கிடைச்சிருவா. நான் அவளுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன். சத்தியமாக சொல்கிறேன், நீ சொன்ன விஷயத்தை பற்றி நான் யார்கிட்ட எதுவும் சொல்லலை ராஜா. நானும் என் தம்பியும் ரொம்ப கஷ்டப்படுறதுனால யார்கிட்ட எதுவும் சொல்ல முடியல.
அவ்வளோ கஷ்டமா இருந்தா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருக்க மாட்டியா? தம்பி ஹாஸ்பிட்டலில் காமிக்கிறதுக்கு எதுவும் பணம் வேணுமா?
சே சே, பணமெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அவனுக்கு வேலை செய்யறதுக்கே என்னால் போதும் போதும் ஆயிடுது. அதை தான் சொன்னேன்.
ராஜா, ஏதோ ஒன்று சரியில்லை. இந்து ரொம்ப திக்கி திக்கி பேசுறா.
எப்பவும் போல்டா பேசுற அவ இந்த மாதிரி அவ பேசி நான் பார்த்ததே கிடையாது. என்னமோ என்கிட்ட இருந்து மறைக்கிறா. யாரோ அவளை பிளாக்மெயில் எதுவும் பண்றாங்களோ? ஏன்னா இவகிட்ட சொன்னதுக்கு அப்புறமேட்டு தான் பெரிய பெரிய பூகம்பமா என் வாழ்க்கையில வெடிச்சது. கண்டிப்பா இவ என் விஷயத்த போய் சொல்லணும்லாம் சொல்லியிருக்க மாட்டா. கட்டாயப்படுத்தி யாரோ இவகிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. இவ முகமே சரியில்லை. என்ன ஏதுங்கிறத இவ வீட்டை கண்காணிச்சு பார்த்தாதான் தெரியும். தம்பி இருக்கான் தம்பி இருக்கான்னு சொல்றா. தம்பி இருக்கான்றதுக்கான அடையாளமே இல்லாம இருக்கா. எனக்கு தெரிஞ்சு இவ ஒரு ஆள் மட்டும்தான் இந்த வீட்டுல இருக்கா. இதுல இருந்து இவ ஏதோ என்கிட்ட மறைக்கிறாங்கிறத மட்டும் எனக்கு தெரியுது.
என்னாச்சு ராஜா?
இல்ல ஒன்றும் இல்லை.
நீ அப்புறமா வரியா? தம்பிக்கு சாப்பாடு கொடுக்கணும்.
சரி இந்து, நீ பார்த்துக்கோ. எங்கேயாவது ஜீவாவை பார்த்தீன்னா கண்டிப்பா எனக்கு தகவல் சொல்லு.
ஆ சரிடா.
சப்போஸ் ஜீவா இங்க வந்தா கூட எனக்கு இன்ஃபார்ம் பண்றியா?
ஆ கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன்டா.
ஓகே இந்து, அப்ப நான் வரேன்.
ஆ சரிடா. என்ன மன்னிச்சிருடா ராஜா. ஜீவாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சது அவ வீட்டை விட்டு போயிருக்கணும். அப்படி இல்லைன்னா ஆன்ட்டி ஏதாவது செஞ்சிருக்கணும். என்னால் இந்த உண்மையை உன்கிட்ட சொல்ல முடியல. ஏன்னா என் தம்பி, எங்கள் அப்பா அம்மா எல்லாரும் அவங்க கஸ்டடியில தான்டா இருக்காங்க. இந்த வீட்டில் யாரும் இல்லை. தம்பி இருக்கா தம்பி இருக்கா நான் சும்மா தான் சொன்னேன். என் தம்பிக்கும் உடம்பு முடியல, அவனை பார்க்க கூட என்னால் முடியல. எல்லாரும் இந்த மாதிரி இருக்கும்போது நான் உண்மையை சொன்னேன்னா எல்லாரையும் கொன்றுவேன்னு என்னை முன்னாடியே மிரட்டிட்டு போயிட்டாங்கடா உங்க அம்மா. கண்டிப்பா ஜீவா நல்லபடியா இருப்பான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. கடவுள் கண்டிப்பா ஜீவாவை உன் கண்ணில் காட்டுவாரு. எங்க அப்பா அம்மாவை காப்பாத்துறதுக்கு வேற வழி எனக்கு தெரியல ராஜா. என்ன மன்னிச்சிருடா.